ஒரு சூறாவளி சுற்றுப்பயணத்தில் இருந்த ஆசிரியர் அவர்களுக்கு இந்த நாள்தான் மொழிவழி மாநிலங்கள் பிரிந்த நாளான இந்த நாள்தான் அவர்களுக்கு அவகாசமாக இருந்தது. என்னுடன் பணியாற்றுகிற நண்பர்களிடமும் ஆய்வாளர்களிடம் சொல்கிறது ஒன்று, தமிழ்நாட்டிலே அரசு போன்று ஒரு ஆசிரியர் இன்னும் 100 பேர் இருந்திருந்தால் தமிழ்நாட்டின் அறிவுத்தளம் என்பது வேறு விதமாக விரிவடைந்திருக்கும். நீங்கள் புரளி என்ற வார்த்தையை பயன்படுத்த முடியாது, சமூக நீதி என்ற வார்த்தையை பயன்படுத்த முடியாது, ஏன் அரசியல் என்ற வார்த்தையை பயன்படுத்த முடியாது. பத்திரிகைகள் அதை வெளியிடாது. அவர்கள் அடுத்த தலைமுறைகளை வந்து கை வைக்கிறார்கள், குறி வைக்கிறார்கள். இது போன்ற வந்து ஏற்கனவே ஒரு சமுதாயம் விழிப்பு பெற்று பல்வேறு சமூக நீதி புரட்சிகளை நடத்தி இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய நிலையுமே கூட மீண்டும் அவர்களால் எப்படி இப்படி ஒரு இதை கொண்டு வர முடிகிறது? இந்த நூல் வெளியீட்டு விழா என்பது ஒரு விரிவான கருத்தரங்க நிகழ்வாக நடந்து முடிந்திருக்கிறது. இங்கு இவ்வளவு அறிஞர் பெருமக்கள் புத்தகம் சார்ந்தும் அதன் பாடுபொருள்களை மிக விரிவுபடுத்தியும் ஆழமான பல்வேறு கருத்துக்களை பல்வேறு பன்முகத்தன்மையுடனே தங்கள் கருத்துக்களை எடுத்து வைத்து இருக்கிறார்கள். இந்த இறுதி நிகழ்விலே ஏற்புரை ஆற்ற வேண்டிய ஒரு கடமையை செய்ய வேண்டியிருக்கிறது. அதைவிட இந்த நூல் உருவாக்கம் தொடர்பாக, இந்த நிகழ்வு தொடர்பாக நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்வது அவற்றையும் விட மிக முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன். கடந்த 8 ஆண்டுகளாக நான் பள்ளிக்கல்வித்துறையிலே ஒரு ஆலோசகராக பணியாற்றி வருகிறேன். இத்தனை ஆண்டுகள் இங்கு நான் தொடர்ச்சியாக பணியாற்றுவதற்கும் அதே நேரத்தில் எனது சுதந்திரத்திற்கும் பங்கமில்லாமல் இருக்கிறது என்றால் அதற்கு ஊக்கு சக்தியாக இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பெருமையாக எனது செயல்பாடுகளுக்கு எப்போதும் ஊக்கமாகவும் ஆறுதலாகவும் பல்வேறு ஆலோசனைகளையும் வழங்கி என்னுடைய பணிகளை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய உதய் சார் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய எழுத்துக்களுக்கு ஆலோசனை வழங்கி ஊக்கப்படுத்தி வரக்கூடிய மதிப்புக்குரிய சிந்து வரலாற்று ஆய்வாளர் பாலா சார் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னுடைய கட்டுரைகளை தொடர்ந்து வெளியிட்டு எனக்கு ஆதரவு அளித்து வரக்கூடிய காக்கைச்சிறகு நிலைய ஆசிரியர் முத்தையன் அண்ணனுக்கும் தமிழ் இந்து ஆசிரியர் குழுவிற்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னால் நம்முடைய கட்டுரைகளை எழுதுவது என்பதற்கு ஒரு மனநிலை வேண்டியிருக்கிறது. எதற்கு எந்த பத்திரிகையில் எழுதுகிறோம் என்பதற்கு அது ஒரு குழு வாதம் சாராத நமக்கு ஒப்புவான இருக்கக்கூடிய கருத்து நிலைகளை கொண்டிருக்கும் பொழுதுதான் நாம் சுதந்திரமாக அந்த பத்திரிகைகளை எழுத முடிகிறது. அந்த வகையிலே அவர்களுக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்வை மிக ஒரு குறுகிய காலத்திலே தான் ஏற்பாடு செய்திருக்க முடிந்தது. ஒரு 3 நாள்களுக்குள்ளாக இத்தகைய ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்ய வேண்டிய ஒரு நிலை உருவான சூழ்நிலையிலே இந்த நிகழ்வுக்கு நிச்சயமாக ஆசிரியர் அவர்கள்தான் வர வேண்டும் என்று நான் உறுதியாக நினைத்திருந்தேன். அவர்களுடைய கருத்துரை என்பதுதான் இந்த நூல் குறித்த பாடுபொருள்களுக்கு நியாயப்படுத்த முடியும் என்பதிலும் நான் மிகவும் உறுதியாக இருந்தேன். அவருடைய தேதிக்காக நீண்ட நாள் காத்திருக்க வேண்டியிருந்தது. பயன் ஒரு சூறாவளி சுற்றுப்பயணத்தில் இருந்த ஆசிரியர் அவர்களுக்கு இந்த நாள்தான் மொழிவழி மாநிலங்கள் பிரிந்த நாளான இந்த நாள்தான் அவர்களுக்கு அவகாசமாக இருந்தது. ஸோ அதை ஒட்டி பிற உரையாளர்களை நாம் சரியான உரையாளர்களையும் நாம் முடிவு செய்ய வேண்டியிருந்தது. இந்த 2 நாட்களில் நாங்கள் சரியாகவே அந்த உரையாளர்களை தேர்வு செய்திருக்கிறோம் என்று இந்த நிகழ்வின் இறுதியிலே நான் உறுதியாக நம்புகிறேன். அந்த வகையில் இது தொடர்ந்து ஆசிரியர் அவர்கள் சுற்றுப்பயணத்தில் மேற்கொள்ள இருக்கிறார்கள். 60-70 நாட்களுக்கு அவர்கள் தேதி இல்லை என்ற நிலையில் இந்த குறுகிய நேரத்திலே வந்திருந்து இந்த நிகழ்வை இவ்வளவு சிறப்பாக அமைத்து கொடுத்ததற்கு முதற்கண் நூலாசிரியர் என்ற முறையிலும் உயிர் பதிப்பகத்தின் சார்பாகவும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதேபோல இந்த நூலை வெளியிட்டு அருமையானதொரு உரையை நிகழ்த்தி இருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் கேபி அவர்களுக்கும், அவர்களை முதலில் தொடர்பு கொண்ட போது அவர்கள் இன்றைக்கு பெங்களூரிலே இருக்கிறார்கள், மாலைதான் திரும்புகிறேன் என்றார்கள். நான் வேறு தேதி இல்லை என்று சொன்னவுடன் இதற்காக தனது பயணத்திட்டத்தை மாற்றி முன்னதாகவே இங்கிருந்து தன்னுடைய அங்குள்ள பணிகளை எல்லாம் ரத்து செய்துவிட்டு இந்த நிகழ்வுக்காகவே வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் என் சார்பாகவும் பதிப்பகம் சார்பாகவும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த ஆய்வாளர்களில் ஒருவரும் பேராசிரியர்களில் ஒருவருமான அரசு அவர்களை நான் மதிக்கிறேன். எப்போதுமே நான் நண்பர்களிடம், என்னுடன் பணியாற்றுகிற நண்பர்களிடமும் ஆய்வாளர்களிடம் சொல்கிறது ஒன்று, தமிழ்நாட்டிலே அரசு போன்று ஒரு ஆசிரியர் இன்னும் 100 பேர் இருந்திருந்தால் தமிழ்நாட்டின் அறிவுத்தளம் என்பது வேறு விதமாக விரிவடைந்திருக்கும். அத்தகைய அரசு அவர்களை நான் 40 ஆண்டுகளாக அறிவேன். அவரோடு நீண்டு பயணப்பட்டிருக்கிறேன், முரண்பட்டிருக்கின்றேன். எல்லாவற்றையும் விட நான் மதிக்கும் ஆசிரியர் ஆய்வாளர் அரசு அவர்கள் இந்த நூலுக்கான ஒரு கருத்துரையை வழங்குவதற்கு கேட்டபோது உடனடியாக தனது பணிகளை எல்லாம் ஒதுக்கிவிட்டு இங்கு வந்து இவ்வளவு சிறப்பான ஒரு உரையை இன்னும் அவரெல்லாம் ஒரு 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 மணி நேரம் 30 நிமிடங்கள் 2 நிமிஷங்கள் இந்த தலைப்பு சார்ந்து பேசக்கூடிய அளவுக்கு அவருடைய ஏராளமான தரவல்கள், ஆதாரபூர்வமான சான்றுகள் இருக்கின்றன. அந்த வகையில் இங்கு தனது சிறப்பான கருத்துரையை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மதிப்புக்குரிய தொல்லியலாளர் marxiagandhi அவர்கள் ஒரு சிறந்த வரலாற்று ஆய்வாளர், கல்வெட்டு ஆய்வாளர் மட்டும் இல்லை, தொல்லியல் சார்ந்தும் பண்பாடு சார்ந்தும் ஒரு அறிவியல் பூர்வமான, அதே நேரத்தில் நான் என்னுடைய அந்த ஒரு கட்டுரையிலேயே கூறியிருப்பதைப் போல வரலாற்றின் விடுபட்ட இடைவெளிகளை நிரப்புவது என்பதற்கு கொஞ்சம் கற்பனை தேவையாக இருக்கிறது. அந்த கற்பனை என்பது ஒரு வரலாற்று பார்வையோடும் ஒரு அறிவியல் பூர்வமாக அதை இட்டு நிரப்பக்கூடிய ஒரு சமுதாய பார்வையோடு இருக்கும் பொழுதுதான் அது சிறப்பாக இருக்கும். அத்தகைய ஒரு கற்பனை ஆற்றலோடு அவருடைய தொல்லியல் சார்ந்த வரலாற்று ஆய்வு சார்ந்த கட்டுரைகள் இருக்கும். அண்மையிலே நடைபெற்ற சிந்துவெளி 100ஆம் ஆண்டுக்கான அந்த கருத்தரங்கிலே அவர்கள் ஆற்றிய ஒரு உரை என்பது மிகுந்தவும் ஒரு கண் திறப்பான ஒரு உரை. அத்தகைய ஒரு சிறப்புமிக்க தொல்லியலாளர் அவர்கள் இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டு எனது நூல் குறித்த கருத்துரையை மிக சிறப்பாக ஆற்றியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமைக்குரிய நண்பர், எழுத்தாளர், பத்திரிகையாளர் சுகுணா திவாகர் அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பணியிலே ஈடுபட்டு வருகிறார்கள். இருக்கிற கடந்த ஒரு 4-5 மாதங்களாக திராவிட இயக்கம் குறித்த ஒரு வரலாற்று பெட்டகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அல்லும் பகலுமாக அந்த பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் கூட எனது அழைப்பை ஏற்று இங்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு கருத்துரையை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என் சார்பாகவும் பதிப்பகம் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது மனதுக்கு பிடித்தமான திரைப்பட இயக்குனர் லெனின் பாரதி, தோழர் லெனின் பாரதி அவர்கள் இந்த ஒரு புத்தக நிகழ்விலே தனது கலை சார்ந்த ஒரு பார்வையை செலுத்த தெரிவிக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். அந்த வகையில் அவர்கள் இங்கு வந்து ஒரு சிறந்த ஒரு உரையை நமக்காக அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகம் ஏற்கனவே நான் இந்த புத்தகம் எழுதுவதற்கான பல்வேறு கட்டுரைகள் எழுதுவதற்கான சூழ்நிலை குறித்து என்னுடைய புத்தகத்திலே நான் ஆங்காங்கே குறிப்பிட்டிருக்கிறேன். இவையெல்லாம் ஒரு அண்மை காலத்திலே கடந்த ஓராண்டுக்குள் எழுதப்பட்ட அவசரமாக எழுதப்பட்ட கட்டுரைகள். சில கட்டுரைகள் வந்து பணி நிமித்தமாக எனக்கு அந்த கருத்தரங்குகளுக்கும் நிகழ்வுகளுக்கும் சென்றதன் விளைவாக எழுந்த கட்டுரைகள். இதற்கெல்லாம் எனக்கு அனுமதி அளித்த என்னுடைய நான் பணியாற்றி கொண்ட நிறுவனத்துக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அவற்றை உடனடியாக எழுதிய பொழுது அவற்றையெல்லாம் வெளியிடுவது என்பது இந்த காலத்திலே ஒரு பெரிய விஷயங்கள். நீங்கள் புரளி என்ற வார்த்தையை பயன்படுத்த முடியாது, சமூக நீதி என்ற வார்த்தையை பயன்படுத்த முடியாது, ஏன் அரசியல் என்ற வார்த்தையை பயன்படுத்த முடியாது. பத்திரிகைகள் அதை வெளியிடாது. அதற்கான இடம் என்பது நமக்கு இன்றைக்கு கிடையாது. சமூக வலைத்தளங்கள் தவிர நமக்கு இன்றைக்கு குரல், நமது குரலுக்கான இடமே இல்லை. அப்படி இருந்தாலும் கூட அங்கங்கே இருக்கக்கூடிய ஒரு Centre of the left of the centre என்று சொல்வார்களே, அத்தகைய ஒரு பத்திரிகை தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு சிலர் அங்கங்கே பணியாற்றுவதற்கு கொண்டிருப்பதால் தான் நம்மை போன்றவருடைய கட்டுரைகள் எப்போதாவது வெளிவருகிறது. அப்படி இருந்தும் கூட அந்த கட்டுரைகளை வெளியிட்ட பத்திரிகைகள் மிகவும் முக்கியமானது. அந்த கட்டுரைகளை தொகுத்து வெளியிடுவது என்பது ஒரு முடிவு செய்யப்பட்ட ஒன்று அல்ல. மீண்டும் அதற்கு நான் அந்த நம்ம ரவி அவர்களுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும். அந்த காரணமாகத்தான் அந்த கட்டுரையை வந்து எழுதினேன். அது மிக நீண்டதாக இருந்தது. அதை 2 இதழ்களிலே முட்டையன் அண்ணன் அவர்கள் வெளியிட்டார்கள். அதை உடனடியாக ஒரு சிறு குறு நூலாக வெளியிடலாம் என்றுதான் முதலிலே நாம் முடிவு செய்தோம். அந்த ஜூன் ஜூலை மாதத்திலே முடிவு செய்து அதை அவரிடமும் கூறிய பொழுது உயிர் பதிப்பகம் தோழர் சண்முகானந்தம் அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அதை அதுக்கு ஒரு சிறந்த ஒரு அணிந்துரை வேண்டும் என்பதற்காக பாலா சாருக்கு அனுப்பிவிட்டேன். பாலா சார் வந்து சிறு கட்டுரை வேணா எழுதிடலாம் அப்படின்னு வந்து ஓகே சரின்னு சொன்னாங்க. அப்புறம் நைட்டு தான் தோணுச்சு, இது தொடர்பான இது வந்து ஒரு அகத்தியர் என்றாலுமே கூட அவர்கள் கை வைக்கக்கூடிய நமது பண்பாடு நமது மொழி சார்ந்து தானே கை வைக்கிறார்கள். அது தொடர்பான கட்டுரைகள் தானே நாம் இந்த கீழடி தொடர்பானது, இரும்பு தொடர்பானது, சிந்துவெளியை அந்த சிந்துவெளி கண்டுபிடிக்கப்பட்ட நூற்றாண்டை கொண்டாடக்கூட வக்கற்ற பட்டி அரசு இருக்கின்ற பொழுது அதை நாம் தானே வந்து கொண்டாடுகிறோம், நம் தானே வந்து அதை கொண்டாட வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ இந்த கட்டுரைகள்லாம் சேர்த்து வெளியிடுவது வந்து ஒரு சரியான பதிவதியாக இருக்கும் என்று நினைத்து அந்த கட்டுரைகளையும் இணைத்து வெளியிடலாம் என்று அதையும் இணைத்து அவர்களுக்கு பாலா சார் அவர்களுக்கு ஒரு தொந்தரவு கொடுத்து விட்டேன் என்று தான் நினைக்கிறேன். அது ஒரு நூலாக ஆகி அவருக்கு இருக்கக்கூடிய பணி என்பது வந்து மிகவும் கடுமையான பணிச்சூழல், ஏராளமான பணிகளை தன் மேல் இழுத்து கொண்டு பணியாற்றக்கூடியவர்கள். அதையும் இந்த அன்பு இதையும் ஏற்று அவர்கள் இந்த ஒரு மிக சரியான ஒரு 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 ஊக்கமளிக்கக்கூடிய ஒரு அணிந்துரையை வழங்கி இருக்கிறார்கள். அப்படித்தான் இந்த நூல் என்பது ஒரு 2 மாதத்திற்குள்ளாக வெளியானது. பொதுவாக நான் ரொம்ப சோம்பேறி என்பது தெரியும், எல்லாருக்குமே தெரிந்ததுதான். இப்படியெல்லாம் உடனடியாக கட்டுரை எழுதி நூல் வெளியிடுகிறவன் அல்ல. அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் நான் ரவிக்கு நன்றி நன்றி சொல்கிறேன். மீண்டும் மீண்டும் இந்த தொந்தரவுகளை ரவி கொடுத்து கொண்டிருந்தால் நானும் மீண்டும் மீண்டும் இது போன்ற நூல்களை வெளியிடுவேனோ என்னமோ அத்தகைய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. காலமும் அப்படித்தான் இருக்கிறது. யாருமே கூட ஒரு நிமிடம் கூட ஓய்ந்து விடக்கூடாத ஒரு சூழல் இருக்கிறது.
எல்லாரும் சொன்னது போல சிவராஜ பிள்ளை அவர்கள் வந்து 100 ஆண்டுகளுக்கு முன்பே அகத்தியரை கட்டுடைத்து விட்டார்கள். அதைத் தொடர்ந்து நமச்சிவாய முதலியார் அவர்களும் தொடர்ந்து பெரியார் அவர்களுமே இந்த புராண புரளிகளை எல்லாம் கட்டுடைத்தாலும் கூட இன்றைக்கு அது மீண்டும் எழுந்து வந்திருக்கிறது. ஒரு வரலாற்றிலே வந்து இது ஒரு அபத்தம். அது மீண்டும் மீண்டும் ஒரு துயரம் நடப்பது என்பது அபத்தம் என்று சொல்வார்கள். அதே போல மீண்டும் மீண்டும் ஏன் இப்படி நாம் வந்து ஒரு அபத்தமான சூழ்நிலையை சிக்கிக் கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு மீண்டுமே இந்த மாதிரியான புரளிகள் புராணிகங்கள் எல்லாம் எங்கிருந்து மேல் வருகின்றன என்று பார்க்கின்ற பொழுது அவர்கள் அடுத்த அடுத்த தலைமுறைகளை வந்து கை வைக்கிறார்கள், குறி வைக்கிறார்கள். இது போன்ற வந்து ஏற்கனவே ஒரு சமுதாயம் விழிப்பு பெற்று பல்வேறு சமூக நீதி புரட்சிகளை நடத்தி இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய நிலையிலுமே கூட மீண்டும் அவர்களால் எப்படி இப்படி ஒரு இதை கொண்டு வர முடிகிறது, எப்படி வந்து அகஸ்தியரை கொண்டு வர முடிகிறது? திருச்செந்தூரில் காலங்காலமாக சென்று சொல்லிக் கொண்டிருக்க செந்தில்நாதன் ஜெயந்திநாதராக ஆகிவிட்டார். எப்படி வந்தது? எப்படி நாம் அதை ஏற்றுக்கொள்கிறோம்? எல்லா சேனல்களையும் பார்த்தா ஜெயந்திநாதன் தான் சொல்றான். ஏன்டா நேற்று வரைக்கும் செந்தில்நாதன் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு என்ன ஜெயந்திநாதன் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன் இந்த நிலைமை வந்தது என்கிற ஒரு கேள்வியை நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் நமக்கு வரலாறு தெரியாது. வரலாறு தெரியும், வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறு தெரிந்து கொள்ளக்கூடிய வந்து ஒரு வரலாறு தெரியலைன்னா எப்படி நம்ம வந்து கற்பனையும் புராணத்தையும் நம்ம வந்து நம்பிக்கிட்டு இருக்கும் போது வந்து இந்த வரலாறு என்பது நம்ம கண்ணுக்கு தெரியாமல் போய்விடுகிறது, எங்கேயும் மறைந்து விடுகிறது. புத்தகங்களில் நாம் 10ஆம் ஆண்டுக்கு 10ஆம் வகுப்புக்கு பிறகு வரலாறு பற்றி நாம் வந்து எந்த விதமான வந்து கேள்வியும் நமக்கு கிடையாது. வந்து ஒரு மனிதனும் தன்னுடைய வரலாற்றை பண்பாட்டை தெரிந்து கொள்ளவில்லை என்றால் இது போன்ற கற்பனைகள் அடுத்த அடுத்த தலைமுறைக்கு திணிக்கத்தான் செய்வார்கள். இன்றைக்கு டிவியும் இந்த ஊடகங்களிலும் வரக்கூடியது நம்மை பாதிக்கிறதே அல்ல, ஒரு அடுத்த தலைமுறையை ஜென் இசட் என்று சொல்லக்கூடிய தலைமுறையை வந்து பாதிக்கிறது. அவர்கள் இதைத்தான் நாளை வரலாறு என்று நம்ப போகிறார்கள். வந்து இதை நாம் எப்படி கட்டுடைப்பது, எப்படி அம்பலப்படுத்துவது என்கிற நிலையிலே தான் இந்த மாதிரியான நமக்கு பல்வேறு இந்த மாதிரியான நாம் செயல்பட வேண்டிய இந்த வரலாற்றையும் பண்பாட்டையும் அதன் வேர்களையும் அதன் அறிவியல் சான்றுகளையும் அதன் போலிமைகளையும் புரளிகளையும் நாம் அம்பலப்படுத்த வேண்டிய சூழ்நிலையை தான் இது போன்ற நாம் எழுத வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது. அதற்கு முன்னோடியாக இன்றைக்கு பாலா சார் போன்றவர்கள் அரசு சார் போன்றவர்கள், பல்வேறு தொல்லியல் ஆய்வாளர்கள், ராஜன் போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு அணுக்குஞ்சு உதவியாகத்தான் இந்த சிறு கட்டுரைகளை நான் எழுதியிருக்கிறேன். அவை இன்று சிறு நூலாக வெளிவந்திருக்கின்றன என்ற வகையில் நான் அதற்கு நன்றியும் பெருமையும் அடைகிறேன். இந்த நூலை வெளிக்கொணர உதவிய உயிர் பதிப்பகம் தோழர் சன்மானந்தம் அவர்களுக்கும், இந்த விழாவுக்காக வந்து பல்வேறு உதவிகளை வழங்கிய நண்பர்களுக்கும், குறிப்பாக இந்த அரங்கை வழங்கிய 2 நாள்களுக்குள் வழங்கிய தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் நிர்வாகிகளுக்கும், இதற்கு இந்த விழா இவ்வளவு சிறப்பாக வெற்றி பெறுவதற்காக உடனிருந்து உழைத்த அனைவருக்கும், குறிப்பாக எனது உடன் பணியாற்றும் சக பயணிகளுக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இத்தோடு என்னுடைய ஏற்புரையும் நன்றியுரையும் நிறைவு செய்கிறேன். வணக்கம்.